தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்களுக்கு வேலை இல்லை என்ற நிலையை மாற்ற வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளிகளில் தமிழ் கற்பிக்க தமிழாசிரியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தமிழை முதன்மை பாடமாக தேர்வு செய்து பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, இளம் முனைவர், முனைவர் படிப்புகளையும் அவற்றுடன் கல்வியியல் பட்டமும் பெற்ற 50,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வேலை வாய்ப்பின்றியும் தகுதிக்கு குறைவான பணிகளை பார்த்து கொண்டும் அவதிப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். பலர் பட்டம் பெற்று 25 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என கூறியுள்ள அவர், இந்த அவல நிலைக்கு தமிழக அரசு கடைபிடித்து வரும் அன்னை தமிழுக்கு எதிரான கொள்கைகள்தான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் பாடத்தை கற்பிக்க தமிழாசிரியர் பணியிடங்கள் தனியாக ஏற்படுத்தப்படவில்லை. தனியார் பள்ளிகளில் தமிழை கட்டாய பாடமாக்கி சட்டம் இயற்றப்பட்டுள்ள போதிலும் அவற்றில் அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதால் அங்கும் தமிழாசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் தமிழாசிரியர்களுக்கு வேலை கிடைக்காததற்கு இதுதான் காரணமாகும். தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் வரலாறு பயின்ற ஆசிரியர்களால் ஆங்கில பாடத்தை நடத்த முடியும். கணிதம் படித்த ஆசிரியர்களால் அறிவியல் பாடத்தையும், அறிவியல் படித்த ஆசிரியர்களால் கணிதத்தையும் கற்பிக்க முடியும். ஆனால் தமிழ் பாடத்தை தமிழ் படித்தவர்களால் தான் தெளிவாக நடத்த முடியும். இதை தமிழறிஞர்கள் பல ஆண்டுகளாக வலியுறுத்தியும் தமிழகத்தை ஆளும் அரசுகள் செவிமடுக்க மறுக்கின்றன. இது தமிழுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். தமிழ் பாடத்தை கற்பிக்க தொடக்கப்பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் தமிழாசிரியர் பணியிடங்கள் ஏற்படுத்தப்படாததால் தமிழ் படித்த ஆசிரியர்கள் மிக குறைந்த ஊதியத்தில் அவர்கள் படித்த படிப்புக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத பணிகளை செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். தமிழை வளர்ப்பதுதான் தலையாய கடமை என்று கூறும் ஆட்சியாளர்கள் தமிழ் படித்தவர்களுக்கு வேலை வழங்க மறுப்பது பெரும் முரண் ஆகும். அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளைப் போலவே தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளிலும் தனியாக தமிழாசிரியர் பணியிடங்களை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும். தனியார் பள்ளிகளிலும் தமிழ் கட்டாய பாடமாக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றுக்கும் அரசு மூலம் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தில் தமிழாசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். தமிழ் படித்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக வேலையின்றி வாடும் தமிழாசிரியர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் உதவித்தொகையை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.